ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனையோ வகையான ரசம் வச்சுருக்கலாங்க. ஒரு முறை இந்த மாதிரி ஸ்டெப்பில் இந்த ரசத்தை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இனிமே அடிக்கடி இந்த ரசம் பண்ணுவீங்க. உங்கள் வீடு மட்டும் இல்லைங்க, 4 வீட்டுக்கு இந்த ரசம் கம கமன்னு அப்படி மணக்கும். அப்படிப்பட்ட ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதில் இந்த மாதிரி சைஸுக்கு ஒரு 3 தக்காளி எடுத்துகிட்டு அதோட முகப்பு பகுதி லைட்டாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கீறிட்டு அதை சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி, அதே மாதிரி சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சிடலாம். இது எந்த அளவுக்கு கொதிக்கணும் அப்படின்னா நம்ம தக்காளி எடுத்து பார்த்தோன்னா தோல் வந்து தனியாக கலண்டு வந்துடணும். அந்த அளவுக்கு கொதிக்கணும். அப்போ தான் தக்காளியும் வேகும். புளி வந்து லேசான கொதி இருந்தாலே சாஃப்ட் ஆகிடும். தக்காளி இந்த மாதிரி நம்ம தோல் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படின்னா தான் ரசம் வந்து அப்படி கம கம கமன்னு இருக்குங்க. பார்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 3 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10லேருந்து 15 சின்ன சைஸால் பூண்டு பற்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி. இதெல்லாம் வந்து லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. பூண்டு மட்டும் சின்ன பல்லாக சேருங்க, அதான் ரசத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த சூட்லேயே கலந்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சு இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொதிக்க வச்ச தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு கை வைக்கிற அளவுக்கு சூடு வந்திருக்கு. ஆனாலும் லைட்டாக சூடாக இருக்குது. நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கரைச்சி எடுக்க போகிறேன். நம்ம ரசம் வந்து கரைச்சிட்டு ஊற்றுனதுக்கப்புறமும் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க தான் போகிறோம். அது ஃபஸ்ட்டே இதில் சேர்த்துக்க போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் வீட்டில் இந்த ரசம் நான் வைக்கிற இந்த அளவுகள் வந்து ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொருட்களை சேர்த்துக்கணும். இப்போது கரைச்சிட்டு அந்த புளியை மட்டும், அந்த புளி சக்கை அந்த தோல் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். தக்காளியெல்லாம் வந்து அந்த சதை பகுதிகள்லாம் உள்ளே வந்து அப்படியே இருக்கணும், அப்படியே விட்டுருங்க. நல்லா மட்டும் கரைச்சி விட்ருங்க. இப்போது ரசம் வைக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை, அதுக்கப்புறமா 3 பச்சை மிளகா. அந்த கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த கடுகெல்லாம் வெடிக்கும் இல்லையா, அப்போ வந்து பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சின்ன சைஸ் நல்லா கீறிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி தக்காளி இருக்குல்ல, அதை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம நல்லா வந்து மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா நம்மளோட மசாலாலாம், அதை வந்து இந்த ரசம் வந்து லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜார்லேயே நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது எதையுமே. இப்போ நமக்கு ரசம் வந்து அளவான தண்ணி ஊற்றி அளவான ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் அப்படியே நல்லா இந்த மாதிரி நுரக்கூட்டி வர அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். நல்லா நுரக்கூட்டி வந்துருச்சுன்னா கொதிக்க விட்டுறாதீங்க, அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் மூடி போட்டுக்கோங்க. நுரக்கூட்டி வந்து கலந்து விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு வச்சுட்டு சுட சுட சாதமில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதில் சாதமே மட்டும் இல்லைங்க, டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பரான ரசம் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க, அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.